Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருக்கும் நமது இந்திய அரசின் இனிமையான குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் விலாவாரியாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எனவே இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க நண்பர்களே. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களோட நலனை வந்து தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. நீங்கள் ஒருவேளை இந்த ராசிக்காக இல்லாமல் வேற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு உங்கள் ராசி நேம் நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய மற்றவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணுன்னாலும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான உள்ளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இரண்டு விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது ஒன்று. இரண்டாவதாக எந்த விதமான சூழ்நிலையிலும் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க, குறுக்கு வழியை பயன்படுத்தாதீங்க. இந்த ரெண்டு விஷயம் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல நாளா உங்களுக்கு அமையப்பெறும் நண்பர்களே. முக்கியமா நமது ராசிக்காரர்கள் பொதுவாக ஒரு டவுட்டை கேட்டுட்டு தான் இருக்கீங்க, அதுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்றேன் இப்பயே. என்னன்னா, எனக்கு நீங்க சொல்லக்கூடிய rasi palangal சில பலன்கள் வந்து பலிக்கிறதே இல்லை அப்படின்னு நீங்க சொல்லலாம். அது எதுக்காக அப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்க ராசிக்கான கிரக அமைப்புகள் சூப்பராகவே இருந்தாலும் அது பலிக்கணும் அப்படின்னா நீங்க ரெண்டு முக்கியமான விஷயங்களை ஃபாலோ பண்ணியிருக்கணுங்க. முதலாவதாக குலதெய்வ வழிபாட்டை கட்டாயமாக நீங்கள் மேற்கொள்ளணுங்க. வருஷத்துக்கு ரெண்டு தடவையாவது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். ரெண்டாவதாக முன்னோர் வழிபாடு ரொம்ப அவசியம். ஸோ இந்த இரண்டுமே நீங்க செஞ்சீங்கன்னா தான் உங்களுடைய கிரக அமைப்புகள் முழுமையான பலனை உங்களுக்கு வாரி தரும். இரண்டாவதாக உங்களோட தனிப்பட்ட ஜாதகமும் நமது ராசி பலன்களை கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக அமைப்புகள் காரணமாக சில பலன்கள் உங்களுக்கு பலிக்காமல் போகலாங்க. அதற்காக நாம் பொய் சொல்கிறோம் என்று அர்த்தம் கிடையாது. இது பொதுவான ராசி பலன்கிறத நான் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கேன் நண்பர்களே. இது பொதுவான ராசி பலன்கிறதுனால உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் காரணமாக சில எக்ஸ்ட்ரா பலன்கள் கூட கிடைக்கலாம், சில பலன்கள் நடக்காம கூட போகலாம். அதற்காக நாங்கள் பொய் சொல்றோம்னு சொல்றது அர்த்தம் கிடையாது. ஸோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் கண்டிப்பாக உங்களுக்கு அஃபெக்ட் பண்ணும் நண்பர்களே. மேலும் நான் சொன்ன இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு முழுமையான கிரக அமைப்புகளுக்கான rasi palangal உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் நண்பர்களே. ஸோ அதை புரிந்து கொண்டு நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். ஒருவேளை ஒரு மாத காலம் நீங்கள் நமது சேனலோட இணைந்திருந்தீங்கன்னா சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். நமது rasi palangal குறித்த டவுட் உங்களுக்கு கண்டிப்பாக கிளியர் ஆகும் நண்பர்களே. எனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு மாத காலமாவது நம்மோடு இணைந்திருங்கள். இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு கவனிச்சிங்கன்னா, சில நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம கிரக அமைப்புகளை பொறுத்து நான் வந்து நெகட்டிவான சில கமெண்ட்ஸ் கூட நான் சொல்லுவேன் நமது ராசி பலன்கள்ல. ஸோ அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை சொல்லும் போது அதுவும் உங்களுக்கு நடக்காமல் கூட போகலாங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கோங்க நண்பர்களே. நான் நெகட்டிவான சில விஷயங்களையும் சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா ராசி பலன்களை முழுமையாக சொல்லணும்னு தான் நான் விரும்புகிறேன். ஸோ நெகட்டிவான சில விஷயங்களை நான் சொல்றதுனால அது உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக நடக்கும்னு நீங்கள் பயந்துக்க தேவையில்லை. அது நடக்காமலையும் போகலாம்.
அப்புறம் எதுக்காக நமது ராசி பலன்களை நீங்க பார்க்கணும்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா, முக்கியமா ஜோதிடம் என்பது என்ன அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணுங்க. ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டுதல் தான். அந்த வழிகாட்டுதல் பிரகாரம் எந்தெந்த விஷயங்களை நீங்க செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் நீங்க தினசரி தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பா நமது ராசி பலன்கள் உங்களுக்கு உதவியா இருக்கும் நண்பர்களே. மேலும் உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்கிறதுக்கும் உதவியா இருக்கும். இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் நமது இந்திய அரசின் குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் குடியரசு தினம் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே கேது பகவானும் மூன்றாம் இடத்தில் புதன் பகவானும் இருக்கிறாருங்க. மேலும் ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. சனி பகவானும் சூரிய பகவானும் ராசிக்கு நான்காம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு ஆரோக்கியமான நாளாக நீங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களோட சேர்ந்து ஏதாவது டூர் அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தமான ஒரு வாழ்க்கை காத்திருக்குங்க. கடல் தாண்டி டூர் போகக்கூடிய வாய்ப்புகள் கூட இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. எனவே சுற்றுலாவுக்கு உகந்த நாள் இன்றைய தினம். அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு பிரகாசமாக காணப்படுதுங்க. ஏதாவது ஒரு அருவிகளுக்கு அல்லது ஏதாவது ஒரு சில்லான இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு சந்தோஷமாக சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு நண்பர்களே. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல கலகலப்பான சூழ்நிலை உங்களுக்கு குடும்பத்தில் இப்போ அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. மகிழ்ச்சியாக உங்கள் குடும்ப உறுப்பினரோடு இன்றைய தினம் நேரத்தை செலவிடுவதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தை வந்து நீங்க முதலீடு செய்யும் பொழுது தொழிலில் கொஞ்சம் கூடுதல் சிந்தனையோடு செலவிடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் கூட்டு தொழில் புரிகிறவங்களுக்கு உங்க பார்ட்னர் ஆதரவாகவும் உதவிகரமாகவும் இருப்பார் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான சூழ்நிலையிலும் பெண்களை கேலி கிண்டல் செய்து விடாதீர்கள். கண்டிப்பாக அதனால் உங்களுக்கு சில சங்கடங்கள் வரலாம். இன்றைய தினம் உங்களது பழைய கடின உழைப்புகள் காரணமாக பழைய உழைப்பின் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் நல்ல பலனை அனுபவிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் தூக்கத்தில் அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிட வேண்டாம். இன்றைய தினம் உங்களது கடந்த கால ரகசியம் ஒன்றை உங்களது வாழ்க்கை துணை அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால மன ரீதியாக அவர் காயப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காதல் வாழ்க்கையிலும் அதே போலதான் இன்றைய தினம் சில உண்மைகள் உங்களை பற்றி உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு தெரிய வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து உங்களுடைய உள்ளுணர்வுகளை சிறப்பாக வெளிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். தவறுகள் செய்திருந்தால் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க தயங்காதீர்கள் நண்பர்களே. இதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கை அல்லது திருமணம் ஆனவர்களுக்கு திருமண வாழ்க்கை கண்டிப்பாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள ஒரு அடித்தளமாக அமையும் நண்பர்களே. மனதிற்கு பிடித்தமான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான ஈடுபாடு உங்க தொழில் இன்னைக்கு ஏற்படும். கடன் தொடர்பான சில உதவிகள் வேணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாமே இன்னைக்கு கிடைக்குங்க. உங்க சிந்தனை திறன்ல இன்னைக்கு நல்ல லெவல்ல ஒரு மாற்றங்கள் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. கால்நடை வேளாண்மை சார்ந்த பணிகள லாபங்கள் இருக்கு. இந்த தினம் பெண்டிங்கா இருக்கக்கூடிய பணிகளை செஞ்சு முடிக்கிறதுனால மன நிறைவு ஏற்படுங்க.
இன்றைய தினம் படிப்புல மாணவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல முன்னேற்றமான தருணங்கள் ஏற்படுங்க. அனைத்து விதமான சூழ்நிலைகளிலும் பெரும்பாலான சூழ்நிலைகளிலும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் எப்பொழுது இருக்கு நண்பர்களே. எனவே அலுவலக பணிகளும் உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரிக்கும். உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய சிந்தனை திறன் மூலமாக உங்களது பணிகளை சிறப்பாக செய்து இன்றைய தினம் நீங்கள் நல்ல பெயர் வாங்கக்கூடிய யோகம் உங்களது அலுவலக பணிகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் தக்க தருணத்தில் உங்களது சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. எனவே உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும், கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களது குழந்தைகள் மூலமாக கூட உதிரியாக சில வருமானங்கள் வந்து சேருங்க. உங்க ஃபியூச்சருக்காக பிளானை இன்னைக்கு நீங்க தீட்டுவீங்க. அதற்கு தகுந்த தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதை சிறப்பாக செயல்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தடைகளாக இருந்த பண வரவுகள் இப்பொழுது உங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகி உங்களது தடைக்கற்கள் எல்லாம் அகன்று பண வரவுகள் பழைய பாக்கிகள் வசூலாவதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு வருமானங்கள் பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இது சிறப்பான ஒரு மனமகிழ்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தி உங்களது பண சிக்கல்களை தீர்த்து கொள்ள உதவிகரமாக அமையும். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்கள் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோ பத்தின புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ அனைத்துமே நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இது முதலாவது. இரண்டாவதாக நமது ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் நல்ல ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பிளான் நீங்க ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முன்கூட்டியே நமது வீடியோவை பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கும் அது நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ண லக்கியஸ்ட் கலர் அமைன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரே கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இந்த தினம் உங்க யோசிக்கக்கூடிய திறன்கள்ல சில மாறுதல்களை ஏற்படுத்திக்குவீங்க. எனவே வேற லெவல்ல இன்னைக்கு வித்தியாசமா யோசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்க வாழ்க்கையிலும் சில மாற்றங்கள் ஏற்படுங்க. இன்றைய தினம் சந்தோஷமாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமையுதுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை உங்க தொழில இருக்குங்க. அதிலும் கால்நடை சார்ந்த தொழில்களில் நல்ல லாபங்கள் எப்பொழுது ஏற்படும். உங்களுக்கு தேவையான கடன் உதவிகளும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நிறைய பேர் காத்திருக்காங்க. எனவே தேவையான கடன் உதவிகளை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். சகோதர சகோதரிகள் வழியில் கூட உங்களுக்கு உதவிகள் இருக்கு. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு உதிரி வருமானங்கள் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்குங்க. உதவிகள் நிறைந்த மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுது. விசாகம் நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல ஒரு ஈடுபாடு ஏற்படுங்க. மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல முன்னேற்றகரமான தருணங்கள் உங்க படிப்புல இன்னைக்கு ஏற்படும். ஒருவேளை உங்க குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா குழந்தைகளுடைய படிப்புல கூட இப்பொழுது முன்னேற்றங்கள் நீங்கள் காண முடியும். எனவே மகிழ்ச்சிகள் அதிகமான நாளாக இன்னைக்கு அமைப்பெறும். கலைஞர்களுக்கு இன்றைய தினம் நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. உங்க துறையில சிறப்பாக ஈடுபாடு நீங்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்வீங்க. எனவே ஆர்வமாக உங்களது பணிகளை செய்யக்கூடிய யோகம் கலைஞர்களுக்கு இன்றைய தினம் இருக்கிறதுனால கண்டிப்பாக பணிகளை நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினம் ஏற்படுங்க. தேவையான உதவிகள் கிடைக்கும். ஆதாயம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இருக்கு. முன்னேற்றகரமான நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமைப்பது நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்கள் ஏன் லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்கன்னு எனக்கு புரியல. இந்த வீடியோ நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் கருத்துக்களை தாராளமாக எங்களுடன் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. உங்கள் நண்பர்கள் வந்து துலாம் ராசி அன்பர்களாக இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அவங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்பொழுது அவர்களுடைய ராசி பலன்களை அவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் மற்ற ராசிக்காரர்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.